என்னடா இப்படி போய் ஏமாந்துட்டேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இங்க பல பேர் ஏமாந்தவங்க தான். ஒரு ஏமாற்றம் தான் நம்மள வாழ்க்கையில ஒரு நிலையான இடத்துல நிக்க வைக்கும். ஏமாற்றம் அப்படின்றத தாண்டி அது எவ்வளவு வலியை கொடுத்துச்சு, அது உங்களை எவ்வளவு தோக்கடிச்சுது அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல ஏமாந்தீங்களோ அந்த இடத்துல நீங்க தலை நிமிர்ந்து நிக்கணும். ஆசை இருக்கா இல்லையா? இருக்குல்ல? ஸோ அப்ப நான் சொல்ற மாதிரி யோசிங்க. நீங்க ஒரு இடத்துல ஏமாந்துட்டீங்கன்னா, அல்ல ஒரு நபர்கிட்ட நீங்க ஏமாந்துட்டீங்கன்னு சொன்னா, அவங்க மேல நீங்க ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க மேல நீங்க அளவு கடந்த பாசத்தை வச்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அதனாலதான் நீங்க ஏமாந்தீங்க. இங்க யாரும் யாருக்கும் சளைச்சவங்க கிடையாது. நம்மள ஒருத்தங்க ஏமாத்துறாங்கன்னா நாங்க அவங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை அவங்கள்ட்ட நம்மளை ஏமாற வச்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ இங்க யார் மேலேயும் யாரும் நம்பிக்கை வைக்க கூடாது, வைக்கிறது தான் தப்பு அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. உங்க லைஃப்ல நீங்க கரெக்டான டிசிஷன் ஏதோ ஒரு இடத்துல எடுக்கல, இனி எடுங்க. யார் உங்களை ஏமாத்தினாங்களோ அவங்க தான் முட்டாள். அதை எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? உங்ககிட்ட இருந்து கிடைச்ச உண்மையான அன்பு, உங்ககிட்ட இருந்து கிடைச்ச நம்பிக்கை, இதெல்லாத்தையுமே அவங்களுக்கு சம்பாதிச்சுக்க தெரியல. இந்த உலகத்துல ரொம்ப விலை உயர்ந்தது எது தெரியுமா? எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாம கொடுக்கக்கூடிய அன்பும் ஒருத்தங்க மேல வைக்கக்கூடிய அளவு கடந்த நம்பிக்கையும் தான். அதை சம்பாதிச்சுக்கிறதுக்கு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. சில பேருக்கு அது கிடைக்குது, அது அவங்களால எடுத்துக்க தெரியல, அவங்க தான் ஏமாத்துறாங்க. ஸோ வாழ்க்கையில ஏமாந்துட்டோம், கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு, நாளைக்கு அவங்களுக்கு, அவ்வளவுதான். இதுதான் வாழ்க்கை. ஸோ யார் உங்களை ஏமாத்துறாங்களோ, யார் உங்களுக்கு அவ்வளோ வலிகளை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு முன்னுக்கு தலை நிமிர்ந்து நில்லுங்க. என்னாலையும் வாழ முடியும், உங்களை விட பெட்டரான ஒரு பர்சனை என்னால சம்பாதிச்சுக்க முடியும் அப்படின்றத காட்டுங்க. வாழ்க்கை இப்படி முடிஞ்சிடாது, ரொம்ப தூரம் இருக்குல்ல. அதுல நம்ம நிறைய மனிதர்களை சந்திப்போம், அவங்க நிறைய நமக்கு கத்துக் கொடுப்பாங்க. அதுல ஒரு ரைட்டான பர்சனை நம்ம சந்திக்காமலா போயிருவோம்? பாத்துக்கலாம்.